வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம கிட்னியில கல் எப்படி உருவாகுதுன்னு பற்றி பேச போகிறோம். அதுக்கான சின்ன வழிமுறைகள். கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். இந்த யோகா எக்ஸசைஸ் எல்லாம் சப்ளிமெண்ட் மாதிரி தான், சரிங்களா? அதுக்கு ஒரு கதை சொல்லணும், ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லலாம். ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க, டம்ளரில் தண்ணி நப்புறீங்க, அந்த தண்ணிக்குள்ளே உப்பு போட்டுட்ருக்கீங்க, அப்போ ஸ்பூன் வச்சு கரைக்கிறீங்க, திரும்பவும் உப்பு போடுறீங்க, கரைக்கிறீங்க, அது கரைஞ்சி போயிடுது. திரும்ப உப்பு போடுறீங்க, அப்படி போட்டுக்கிட்டே இருக்கும் போது ஒரு ஸ்டேஜ் வரும். அப்போ வந்து அந்த உப்பு கரையாது. கரையாமல் என்ன பண்ணும், கீழே போய் செடிமெண்ட் மாதிரி கீழே நின்றுக்கும். இதே மாதிரி தான் நம்ம கிட்னி வழியாக நம்ம பிளட்டு போகுது, எல்லாம் சுத்தப்படுத்திகிட்டே இருக்கு நம்ம கிட்னி. அதில் உப்பு இதெல்லாம் எல்லா தாது பொருட்கள் உப்பு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நிலமை வரும், உப்பு கரையாமல் என்ன பண்ணும், அந்த கிட்னியில் போய் செட் ஆகிடும். செட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து என்ன ஆகும், கிட்னியில் கல்லாக மாறிடும். இது என்னத்தினால வருதுன்னா, இதே மாதிரி ஒன்று வயசானவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா வருங்க, அவங்களுக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணும்போது கொஞ்சம் யூரின் வந்து அந்த யூரினரி பிளாடரில் தங்கி நின்றுக்கும். அப்போ தங்கி நிற்கும் போது அந்த பிளாடரில் அந்த இதே மாதிரி செடிமெண்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு தங்கி தங்கி அங்கேயே அடப்பு வரக்கு சான்சஸ் இருக்குது. இன்னி ஒன்று பார்த்தோம்னா, நிறைய நம்ம ஸ்கூல்ஸில் பார்க்குறோம், அந்த கம்பெனிஸ்ல எல்லாம் பார்க்குறோம், காலேஜஸ் எல்லாத்துலேயும் வேலைக்கு போகிற மேக்சிமம் பெண்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் என்ன தெரியுங்களா? ஆண்களாக இருந்தால் எங்கேயோ போய் அவங்க அப்படியே மரப்பாக போயிட்டு வந்துடுவாங்க. லேடிஸ்னால் கொஞ்சம் கூட பாதுகாப்பான இடம் இருக்கிறதுனால லேடிஸ் நம்ம என்ன பண்ணுறோம், யூரின் வந்து அடக்கி பிடிச்சிட்டு நினச்ச நேரத்துக்கு யூரின் போகிறதில்ல. அப்போ என்ன ஆகும், அந்த ஒரு யூரினரி பிளாடர் வச்சுக்கோங்க, அதில் 300 ml தான் நம்ம யூரின் பிடிக்கும்னா என்ன பண்ணுறோம், நம்ம யூரின் கலெக்ட் ஆகி கலெக்ட் ஆகி அப்போ 500 ml வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது பலூன் மாதிரி விரிஞ்சுக்கிட்டே வரும். எது, நம்மளோட யூரினரி பிளாடர். அப்போ அந்த யூரினரி பிளாடரில் கிராக்ஸ் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாள் ஆகும்போது விரிய விரிய என்ன ஆகும், அதோட அங்கே விரிஞ்சு அங்கே கிராக் சின்ன சின்ன விரிசல்கள் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும் போது அந்த மசில்ஸில் அப்போ தான் அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றது. இந்த யூரின் போகிறத அடக்கி ஒன்றுக்கு போகிறத அடக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துடும். இது அடிக்கடி நம்ம அப்படியே யூரின் நினச்ச நேரம் போகாமல் அடக்கி பிடிச்சிட்டு நிறைய பெண் குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோஎஜுகேஷன்ல எல்லாம் யூரின் போனால் போங்க, இப்போ ஆம்பளை பசங்க மாதிரி நம்மளும் போகிறோம், அவ்வளோதான். அது போகிறதுக்கு அவங்க முன்னாடி எப்படி பாத்ரூம் போகிறது நல்லா தயங்கிட்டு நிறைய பேர் போகாமல் இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் போகாமல் இருக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைங்க கண்டிப்பாக போங்க. ஏன்னா இது வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெரிய யூரினரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வர்ற பிரச்சனைகள். உங்களோட யூரினரி பிளாடர் வந்து வீக் ஆகிடும். இப்படியே பிடிச்சி வச்சு என்ன யூரினரி பிளாடர் 300 ml பிடிக்கணும், நீங்கள் 500 ml பிடிச்சி வச்சு வீட்டில் வந்து அவசர அவசரமாக போகிறீங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பாத்ரூம் நல்லா யூஸ், ஸ்கூலோ ஆஃபீஸ் ஆகட்டும் வேலை எங்கே இருந்தாலும் கம்பெனிஸில் கண்டிப்பாக யூரின் போங்க. அடுத்தது வந்து அதுக்கு வந்து சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது, எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம பண்ணுறோம். அது வந்து முதல்ல என்ன பண்ணுறோன்னா சின்ன எக்ஸசைஸ் தான் இது. வந்து கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் ஏதாவது பிரச்சனைனா, பட் எனக்கு என்னோட அனுபவத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு போய் நாங்கள் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தோம். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து முதல்லயே கிட்னியில் ஸ்டோன் இருந்திருக்கு. அப்போ நாங்கள் ஒரு 3 நாள் சொல்லி கொடுத்தோம். 3 நாள் சொல்லி கொடுத்தோன்னே அந்த பொண்ணுக்கு, அந்த லேடிக்கு வந்து நைட் ஆனோன்னா நல்ல வலி எடுத்து, ரொம்ப வலி எடுத்து லோக்கலில் பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்ட போய் வலி கம்மியாக இருக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு, அப்புறம் காலையில் பெரிய ஹாஸ்பிட்டல் அவங்க முதல்ல பார்த்துட்டு இருந்த கிட்னி ஸ்டோனுக்கு பார்த்துட்டு இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அப்போ அங்கே போனோன்னா டாக்டர் வந்து சரி நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கலான்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தா அந்த கிட்னியில் ஸ்டோனே கிடையாது. அதனால எல்லாருக்கும் இது நடக்கும்னு சொல்லலை, பஸ் ட்ரை பண்ணலாமே, கிட்னி ஸ்டோன் இருந்ததுன்னா கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் தெரியுங்களா, சகஜோலி முத்ரான்னு சொல்கிறாங்க. சகஜோலி முத்ரா இதோட நான் போடுறேன். ஒன்றும் இல்லை, சும்மா நிறைய பொசிஷனில் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. சும்மா படுத்துக்குங்க, காலை மடக்கிக்குங்க. மடக்கிட்டு யூரின் போகிற இடத்த நல்லா இழுத்து பிடிக்கிறீங்க, ரிலீஸ் பண்ணுறீங்க, இழுத்து பிடிக்கிறீங்க, ரிலீஸ் பண்ணுறீங்க. ஏன்னா எப்படி யூரின் அவசரமாக வந்தால் இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம், அது மாதிரி இறுக்கி பிடிக்கணும், ரிலீஸ் பண்ணால் தான் சகஜோலி முத்ரா. அது பெண்களுக்குன்னு சொல்லுவாங்க, ஆண்களுக்காக இருந்தால் வேற பேர், அவ்வளோதான், ரெண்டும் ஒன்றே தான். வஜ்ரோலி முத்ரா, அவங்களும் யூரின் போகிறது அப்படியே டைட்டாக பிடிச்சி ரிலீஸ் பண்ணணும். இது பண்ண பண்ண நம்ம யூரினரி பிளாடரும் ஸ்ட்ரெங்தன் ஆகும், நம்மளோட டோட்டல் ஆர்கன்ஸ், அதுல நிறைய சைடில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சில லேடிஸ்க்கெல்லாம் அந்த கர்ப்பப்பை வீக்காக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க இது அடிக்கடி இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த சகஜோலி முத்ரா அவங்களுக்கு ஸ்ட்ரெங்தன் ஆகும். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணணும், வஜ்ராசனத்தில் உட்காரணும். வஜ்ராசனத்தில் அது நிறைய பேருக்கு உட்கார முடியலன்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, இப்படி சேர்ல உட்காந்து இப்படியே வந்து நீவுங்க. நம்ம ஸ்பைனல் கார்டுக்கு ரெண்டு சைடில் தான் நம்மளோட கிட்னி இருக்கு பின்னாடி. இப்போ கை இப்படியே வச்சு சும்மா டைம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி நீவி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கீழே வரைக்கும், பட்டெக்ஸ் வரைக்கும் கீழே வரைக்கும் நீவி விடணும். இப்போ நீவி விடும்போது கிட்னிக்கும் நம்ம கிட்னி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, கிட்னிக்கும் மசாஜ் பண்ணுறோம், அப்படியே யூரினரி ட்ராக்குக்கும் மசாஜ் பண்ணுறோம். அப்போ ஏதாவது ஸ்டோன்ஸ் இருந்தால் அந்த லேடிக்கு வந்த மாதிரி எது சரியாக இருக்க சான்சஸ் இருக்குது. அப்புறம் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன், இதோட ஜாயின் பண்ணி போடுறேன். ஒன்றும் இல்லை, நம்ம காலில் ஆங்கிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பாதத்துக்கும் காலுக்கும் ஜாயின் பண்ணுற இடம், அங்கே வந்து ஒன்றில் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணும்போது அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அங்கே இருக்குதுங்கிறாங்க. அதுவும் கிட்னி ஸ்டோன்ஸை வந்து கரைச்சிட்டு வரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிம்பிள் ஆசனாஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களையெல்லாம் ரொம்ப பயம், ஏன்னா நம்மளால எல்லாம் புதுசாக கற்றுக்க முடியாது. முடிஞ்சால் பண்ணுங்க. சலபாசனா ஈஸியாக பண்ணலாம். படுத்துட்டு அப்படியே காலையும் கையையும் தூக்கிட்டு பட்டக்ஸில் பேலன்ஸ் பண்ணுறது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் தனுராசனா பண்ணலாம். குப்புறப்படுத்துட்டு காலை அப்படியே பிடிக்கிற மாதிரி, சரிங்களா, காலை ரெண்டையும் பிடிக்கிற மாதிரி. அப்புறம் ஜானு சீராசனா, ஒன்றும் இல்லை, காலை மடக்கி ஒரு காலை நீட்டி அந்த பாதத்தை பிடிக்கிற மாதிரி. பச்சிமோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியற ஆசனங்கள் தான். பச்சிமோத்தாசனா, அப்புறம் கோப்ரா போஸ், அது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா தினம் ஒருக்கா பண்ணுங்க. கிட்னியில் ஸ்டோன் இருந்தால் ஒரு வேளை ஆப்ரேஷன் எதுவும் இல்லாமல் மருந்தெல்லாம் இல்லாமல் கூட சரியாகலாம். அந்த அம்மாவுக்கு குணம் ஆச்சு, நிறையா பேர்த்துக்கு குணம் ஆயிருக்கு, தானாகவே இறங்கிடும்னு சொல்கிறாங்க. நீங்களும் பண்ணி பார்க்கலாம். சரியாகலினாலும் இந்த ஆசனாஸ் பண்ணால் நல்லது தானே, பண்ணலாம்ல. என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.